போலீஸ் வந்தவொடனே துண்டக்கான துணியக்காரன் ஓடிட்டான்னு சொல்லி நான் சொல்லலை.
ம் ஆமாம், இல்லை நியூஸ்லேயே காமிச்சாங்க.
பேப்பரில் போட்டிருக்கா இல்லையா? நீங்கள் பேப்பர் டெய்லி பார்க்கிங்களா இல்லையா? ஆ, ஏன் ஓடுத? ஏன் நீ அவ்வளோ அரசியல் தெரிஞ்சவன், நீ ஏன் ஆர்டர் வாங்கலை?
ஆ
அரசியல் தெரிஞ்சவங்க நீ அரசுக்குள்ளே நுழைஞ்சிட்ட அப்படின்னு நீ கத்துக்குட்டியாக தானே இருக்க, ஏன் போலீஸில் ஏன் ஆர்டர் வாங்கலை?
நீண்ட காலமாக வந்து மக்கள் பணியில் இருந்தாங்கன்றதுக்காக கொடுக்குறாங்கல்ல.
மக்கள் பணியில் இருந்தாங்களா, ரசிகர் மன்றத்தில் இருந்தாங்களா? மக்கள் பணிக்கு வந்து அவர் எவ்வளோ நாள் ஆச்சு? கேட்டதுக்கு பதில் அவர் ரசிகர்
இல்லை, ரெண்டாயிரத்தி பத்துல இருந்தே அந்த இயக்கம் இருக்குது அப்படின்றாங்க.
அவர் படத்துக்கு பேனர் அடித்தாங்க, விசில் அடித்தாங்க, பால் கூட அடித்தாங்க, அதுதான் உண்மை. இவங்க என்ன நினைக்கிறாங்க ரசிகர்கள்? போனால் மூணு நாள் நாலு நாள் உள்ளே வச்சுட்டான்னா நம்ம என்ன செய்ய முடியும்? ஆளுங்கட்சி, நம்ம எதிர்கட்சி, விஜய் பேசுறாரா, பூ அல்ல பிள்ளைங்க நம்ம காப்பாற்ற வருவாரா? அந்த சந்தேகம் அவங்களுக்கு இருக்குல்ல இருக்குல்ல.
சந்தேகம் இருக்கு.
இவர் சொல்லிட்டு அப்பாட்டு ஒரு காரில் ஐம்பது லட்சம் காரில் பறந்து போயிடுவார், லண்டன் போயிடுவார், இங்கே போயிடுவார், ஷூட்டிங் போகிறான்ட்டு போயிடுவார். இங்கே எவன் வந்து எடுக்கான், எவன் போட்டு தாலி எடுக்க?
இன்னமும் அப்போ அவங்க ரசிக மனப்பான்மையில் தான் இருக்கிறாங்களோ? ஏன்னா ஒரு போராட்ட காலம்னு வந்ததுக்கப்புறம் காவல்துறை வந்ததும் ஓடுறாங்கன்னா அவங்க.
அதுதான் எனக்கு தெரியல. ஸ்டெடியாக நிற்க வேண்டாமா? இப்போ சீமானை சொல்லுங்க, அந்த விஷயத்தை பாராட்டணும். சீமான் கட்சிக்காரனை சொல்லுங்க, ஓட மாட்டான். ஓடுதானா ஓடுறான் பாருங்க, தெளிவாக நிற்பான்.
புதிதாக தமிழக அரசியல் களத்தில் விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்கிட்ட இருக்க ப்ளஸ்ஸாக என்னவா பார்க்குறீங்க? அவர்கிட்ட இருக்க மைனஸாக என்னவா பார்க்குறீங்க?
அவர் பெருசாக பார்க்குறோம்னா அவர்களுக்கு நிறைய ரசிகர்கள், பெண் பெண் ரசிகர்கள் எல்லாமே அவங்களுக்கு கை கொடுக்காங்க. ஆனால் அவ்வளோ பேரும் ஓட்டு போடுவாங்களாங்கிறது சரி, எல்லாம் விசில் அடித்தா கொஞ்சம் இருக்கே அப்படின்னு நினைக்கேன் நான் நினைக்கிறது.
ஆ ஆ
அவர் சொந்தக்காரன் நெருங்கிய நண்பர்களுக்கு தான் சீட்டு கொடுக்காது. ம ப்ளஸ்னா மைனஸ்னா அவர்.
அதாவது பொறுப்புகள் வந்து சொந்தக்கார
ஆமாம் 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 அவருடைய கார் டிரைவர் பையனுக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்துருக்காரு.
ஆ
சரிதா? அவருடைய ச கட்சி இதில் இருக்கிறவங்களுக்கு தான் அவ்வளோ பேர்த்துக்குமே அந்த கட்சியில் இருந்தாங்கல்ல, மன்ற இயக்கத்தில் இருந்தவங்க அவ்வளோ பேத்துக்கும் மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்குறாரு.
அதாவது மன்ற இயக்கத்தில்.
ஏன் ஒரு நாலு பேத்துக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது?
ம் இல்லை, அவங்க ரொம்ப நீண்ட காலமாக வந்து மக்கள் பணியில் இருந்தாங்கன்றதுக்காக கொடுக்குறாங்கல்ல.
மக்கள் பணியில் இருந்தாங்களா, ரசிகர் மன்றத்தில் இருந்தாங்களா? மக்கள் பணிக்கு வந்து அவர் எவ்வளோ நாள் ஆச்சு? கேட்டதுக்கு பதில் அவர் ரசிகர்
இல்லை, ரெண்டாயிரத்தி பத்துல இருந்தே அந்த இயக்கம் இருக்குது அப்படின்றாங்க.
அவர் படத்துக்கு பேனர் அடித்தாங்க, விசில் அடித்தாங்க, பால் கூட அடித்தாங்க, அதுதான் உண்மை.
ஆ
மக்களை தேடி போய் இவங்க பென்சில் கொடுத்தாங்க, பேனா கொடுத்தாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு மூணு வருஷ காலம் ரெண்டு வருஷ காலம் அவர் வரணுங்கிற எய்ம் பண்ணதுனால அப்படி கொடுத்தாங்க. அது வரைக்கும் அவங்க பால் குடம் அடித்தாங்க, விசில் அடித்தாங்க, தேட்டரில் வந்து ஆரவாரம் பண்ணாங்க, ஆடுனாங்க.
ம்
அதுக்கு நீங்கள் இன்னொன்று யோசனை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற கரெக்டாக தப்பான்னு. அஜித்குமார் இருக்கார், அவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் நீங்கள் டிவி நிருபர், அவர் தயவு செய்து என்னை தலைன்னு கூப்பிடாங்க, ஆசனான்னு கூப்பிடாங்க, அல்டிமேட் ஸ்டார்னு கூப்பிடாங்க, உங்கள் வேலையை பாருங்கள், குடும்பத்தை கவனிங்க, என் பின்னா வந்து சுத்தாங்க, நான் சினிமா நடித்தா வந்தீங்களா, கை தட்டிங்களா, விசில் அடிச்சிங்களா, போயிருங்க, பால் குடம் எடுக்காங்க, கிடா வெட்டாதீங்க, உங்கள் குடும்பத்தை வைக்கிறது தான் எனக்கு சந்தோஷம் சொல்கிறாரா இல்லையா?
ஆ அது சொல்கிறாருங்க ஐயா, அதை நல்ல விஷயமா எடுத்துக்கிட்டாலும் அதை இப்படியும் பார்க்கலாம்ல. அஜித்குமார் வந்து இப்போ சுயநலமாக இருக்காரு, விஜய் வந்து இப்போ மக்களுக்காக சேவை பண்ண வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ண.
உங்களுக்கு நியாயமாக தெரியுதா? சேவை மக்களுக்கு சேவை பண்ண வாராருங்கிறது நமக்கு உண்மையே மக்களுக்கு சேவை பண்ண தான் வாராரா பார்க்கலாம்.
ம்
இல்லை அவர் துட்டை காப்பாற்ற வாராரா?
ம்
இல்லை துட்டை காப்பாற்றணுங்கிறது இல்லை, உண்மையிலே மக்கள் சேவை செய்ய வாராரா? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. எத்தனை பேர் தான் மக்களுக்கு சேவை செய்ய வருவீங்க?
ஆ இல்லை, வர்றது நல்லது தானேங்க ஐயா.
வந்து என்னதான் வரட்டும் வரட்டும். நீங்கள் சேவை செய்ய இப்போ பின்னால் தானே பார்க்கணும்.
ம்
பின்னால் நீங்கள் வந்த பிறகு தானே பார்க்கணும் மக்களுக்கு என்ன சேவை செய்ய போறீங்கன்னு. நீங்கள் இறங்கி வேட்டியை கட்டிட்டு ஆற்று பாலத்துக்குள்ளேயோ இல்லை அமைச்சர்களை விட்டு செய்ய போறீங்களா? அது எல்லாரும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ.
இல்லை, செஞ்சால் வரவேற்கலாங்க ஐயா, செய்யறதுக்கு ஆள் தேவையில்ல.
ஆமாம் ஆமாம், அவன் வரட்டும். நான் ஃபஸ்ட்டு ஓட்டு போட்டு ஜெயிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் உள்ளது செய்ய முடியும். இவங்க செய்கிறாங்களா இல்லையாங்கிறது அதுக்கு அது எவ்வளோ பெட்டர். அஜித் சொல்கிறது வேண்டாம், அவர் சுயநலமாகவே இருந்துட்டு போட்டும்.
ம்
சுயநலமாகவே இருந்தால் அந்த அளவுக்கு இருக்கார்ல, எனக்கு தேவையில்லை.
அவர் வந்து இவ்வளோ நாள் ஆகுதுல்ல, அதாவது களத்துக்கு வந்து இந்த இடைப்பட்ட காலத்தில் களத்தில் ஓரளவுக்கு பார்த்துருக்கோம் அவரை.
ஆமாம் ஆமாம்.
இந்த இடைப்பட்ட காலத்தில் அவரோட ப்ளஸ் என்ன, அவரோட மைனஸ் என்ன,
ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன சொல்ல எனக்கு
அவரோட நல்ல விஷயங்களா இந்த கால இந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் இதுவரையிலும் நடிகராக பார்த்துருக்கோம், இப்போ ஒரு அரசியல் தலைவராக வந்திருக்காரு. இந்த இடைப்பட்ட காலத்தில் அவருடைய நல்ல செயல்களாக எதை பார்க்குறீங்க, அவருடைய கெட்ட செயல்களை?
மக்களுக்காண்டி குரல் கொடுக்காரு, சில இதுகளுக்கு வந்து குரல் கொடுக்காரு. இப்போ கூட நான் இன்னைக்கு கூட கொடுத்துருக்காரு. அந்த இது பேர் என்னது, பிஜேபி அந்த வகுப்பு வாரியத்துக்கு கொடுக்க நான் முஸ்லீம்களை சேர்ந்து போராடுவேன்னு சொல்லியிருக்காரு.
வக்பு.
அது வரவேற்கத்தக்கது தான்.
ம்
இதே இது நிரந்தரமாக வருவாரா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது, சந்தேகமாக இருக்குது.
சந்தேகம்.
அந்த அன்னைக்கு கூட என்ன செஞ்சாங்க, அவங்க இது இல்லாமல் கொடுத்துருக்காங்க. இது அந்த ஆர்டர் இல்லாமல் தான் போய் நின்றுருக்காங்க. எங்கே அந்த ஓப்ப ஆள் போடுறதுக்கு இருக்காங்க.
ஆர்ப்பாட்டம்.
போலீஸ் வந்தவொடனே துண்டக்கான துணியக்கானு ஓடிட்டான்னு சொல்லி நான் சொல்லலை.
ம் ஆமாம், இல்லை நியூஸ்லேயே காமிச்சாங்க.
பேப்பரில் போட்டிருக்கா இல்லையா? நீங்கள் பேப்பர் டெய்லி பார்க்கிங்களா இல்லையா? ஆ, ஏன் ஓடுத? ஏன் நீ அவ்வளோ அரசியல் தெரிஞ்சவன், நீ ஏன் ஆர்டர் வாங்கலை?
ஆ
அரசியல் தெரிஞ்சவங்க நீ அரசுக்குள்ளே நுழைஞ்சிட்ட அப்படின்னு நீ கத்துக்குட்டியாக தானே இருக்க. ஏன் போலீஸில் ஏன் ஆர்டர் வாங்கலை? போலீஸ் கொடுக்கலன்னா அதுக்கு போராட்டம் பண்ணு. எங்களுக்கு போராட்டம் கொடுக்கமா, எங்களுக்கு அது கொடுக்கலன்னு சொல்லி போராட்டம் பண்ணு. அப்படி செய், எங்களுக்கு இது உரிமை கொடுக்க மாட்டேங்காங்க, போராட கொடுக்க மாட்டேங்காங்க, ஒன் சைடாக செய்கிறாங்க, பிஜேபிக்கு கொடுக்காங்க, அதிமுக கொடுக்காங்க, நாங்கள் வளர்ந்த கட்சி, வளர்ந்துக்கிட்டு இருக்கிற கட்சி, எங்கள் மேலே போராமையில அவங்க கொடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு போராட்டம் பண்ணு.
ம் ம்
அதை விட்டுட்டு போலீஸ்காரன் ரெண்டு லட்சம் தூக்கிட்டு வந்தோடனே ஓடுது, என்னை எங்கே உன் பின்னால் நிற்பான்?
இப்போ இன்னமும் அப்போ அவங்க ரசிக மனப்பான்மையில் தான் இருக்கிறாங்களோ? ஏன்னா ஒரு போராட்ட காலம்னு வந்ததுக்கப்புறம் காவல்துறை வந்ததும் ஓடுறாங்கன்னா அவங்க.
அதுதான் எனக்கு தெரியல. ஸ்டெடியாக நிற்க வேண்டாமா? இப்போ சீமானை சொல்லுங்க, அந்த விஷயத்தை பாராட்டணும். சீமான் கட்சிக்காரனை சொல்லுங்க, ஓட மாட்டான்.
ம்
ஓடுதானா ஓடுதானா பாருங்க, தெளிவாக நிற்பான். ஏன்னா அவன் பேசி பேசியே உணர்ச்சியை உண்டாக்கி விட்டு தெரியல, மைக்கை பிடிச்சா உணர்ச்சியை உண்டாக்கி விட்டு இருக்கிற அவளை கிளப்பி விட்டு போயிடுவார்.
ம் அவங்க கட்சியில் யாரும் அந்த மாதிரி ஓட மாட்டாங்களா?
அது அந்த பேச ஒன்றா சர்த்தங்க. ஏன் அதுக்கு தான் சொல்ல வரேன். அவன் பேசி பேசி பேசியே உணர்வை தூண்டி விட்டு ஆள் அப்படி நிற்க வச்சிருவான். அக்கா நான் நல்லவன் சொல்லலை, அவர் ரொம்ப இதுன்னு சொல்ல, அவர் அந்தளவுக்கு உணர்ச்சிகரமாக பேசி அப்படி ஆட்கள் இருக்கிறப்பார். ஏன் அந்த விஜய் வந்து அழகா?
இல்லை, இப்போ அந்த உணர்ச்சிகரமாக பேசினாலும் இப்போ மக்களுக்காக போராடுற களத்தில் ஒருத்தவங்களை நிற்க வைக்கிறது அது நல்ல விஷயமா தானே பார்க்கணும்.
ஆமாம், அதுதான் நீ விஜய் ஏன் ஓடுனீங்க, நீங்கள் ஏன் ஓடுறீங்க, நிற்க வேண்டியதானே அந்த இடத்துல.
ம்
என்ன செஞ்சிருவாங்க? அரசு ஒன்றும் உங்களை செய்யப்படுறது கிடையாது, உங்களை தொடக்கூட முடியாது. நீங்கள் ஓடுறதுக்குன்னு தான் வரட்டலாம்.
ம் ம்
நீங்கள் ஓடாமல் பேசாமல் இன்னும் அந்த இடத்துல உட்காந்துருந்தீங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம், கல்யாண மண்டபத்தை கொண்டு போக போகிறோம், மூணு நாள் ரெண்டு நாள் சாப்பாடு கொடுக்க போகிறோம், கையெழுத்து போட போகிறோம், வீட்டுக்கு போகிறோம், அனுப்ப போகிறோம். இதைத்தான் செய்ய போகிறோம்.
ம்
நீங்கள் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் பண்ணதுனால ஒரு கேஸ் போடுவோம். இவங்க என்ன நினைக்கிறாங்க நம்ம ரசிகர்கள், போனால் மூணு நாள் நாலு நாள் உள்ளே வச்சுட்டான்னா நம்ம என்ன செய்ய முடியும்? ஆளுங்கட்சி நம்ம எதிர்கட்சி விஜய் பேசுறாரு, ஆ பூ அல்ல பிள்ளைங்க நம்மளை காப்பாற்ற வருவாரா? அந்த சந்தேகம் அவங்களுக்கு இருக்குல்ல இருக்குல்ல.
சந்தேகம் இருக்கு.
இவர் சொல்லிட்டு அம்பாட்டு ஒரு காரில் ஐம்பது லட்சம் காரில் பறந்து போயிடுவார், லண்டன் போயிடுவார், இது போயிடுவார், ஷூட்டிங் போகிறான்ட்டு போயிடுவார். இங்கே எவன் வந்து எடுக்கான், எவன் போட்டு தாலி இருக்க?
ஆ ஆ
அவ ஒவ்வொரு மாவட்டத்திலும் முந்நூறு பேர் நானூறு பேர் அரெஸ்ட் பண்ணான்னு வச்சுக்கோங்க. முந்நூறு பேர் நானூறு பேர்த்துக்கும் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு தலைக்கு ஆயிரம் ரூபா ஆகும். மாவட்டத்தில் எல்லாரும் சேர்ந்து எடுத்துருவானா?
ம்
மாவட்டத்தில் அந்த இவரே சொல்கிறார், மாவட்டத்தில் என் மாவட்டத்தில் நடுநிலையில் இருக்காங்கன்னு. உடனே இவர் குறிப்பிட்ட கட்சியிலேருந்து அனுப்பிடுவாரா ரூபாயை?
ம்
தப்பு இருந்தால் ஒரு ஒரு கோடி ரூபா இருக்குது, அவ்வளோ பேர்த்தையும் வச்சு செய்யணும். அவருக்கு மீட்டிங் முன்னே அனுப்புவார். இப்போ அதிமுக அப்படி இல்லை, திமுக அப்படி இல்லை. ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா உடனே அதுக்கு வக்கீல் போவோம், அதுக்கு ரூபா அனுப்புவாங்க, உடனே வெளியே எடுப்பாங்க. ஏன்னா ஒரு பெரிய கட்சி நல்லா சேர்த்து வச்சுருக்காங்க. அங்குள்ள மாவட்ட செயலரை கை காட்டினாலே இப்போ எடுத்து விடுப்பானா எடுத்து விட்ருவான். மாவட்டத்தில் ஒவ்வொருத்தரும் ஸ்டாலினுக்கும் பழனிசாமிக்கும் அண்ணன் தம்பி மாதிரி பணத்தில் இருக்கான்.
ஏன் விஜயும் கோ இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடிலாம் விட்டு வந்திருக்கான்னும் போது அப்போ அவ்வளோ சம்பாதிச்சு வச்சு அவர் ஏன் பண்ண மாட்டாரா?
நான் பண்ணணும்ல. நான் இப்போ ஏன் அப்புறம் ஓடுதா? அப்புறம் ஏன் ஓடுறீங்க நீங்கள்? ஏன் களத்தை விட்டு ஓடுறீங்க? இரநூத்தம்பது முந்நூற்றம்பது கோடி சம்பாதிச்ச பண்ணி வச்சு வச்சிருக்காரு. அவர் ஒரு ட்ரெயிலாம் பார்க்குற விட மாட்டார். அடித்தா தான் விடுவார், செவிச்சா தான் விடுவார், செவிக்காமல் அவர் விடவே மாட்டார்.
ம்
நீங்கள் என்ன தான் செவிக்காமல் விடுவார்?
காசு செலவு பண்ண மாட்டாருன்றீங்க.
அவர் போகிற மீட்டிங்கு செலவு பண்ணுவார், மீட்டிங்கு சொல்லுவார். அவர் இப்போ குண்டல் போட போகிறாங்கல்ல, அவங்களுக்கு ஐநூறு ஐநூறுரூவா ஆயிரமாக கொடுப்பாரு, அவ்வளோதான். இப்போ மீட்டிங் நடக்குன்னா அவரு போட மாட்டார். அவங்கள மாவட்ட செயலாளர் பிடிப்பார், அவங்கள பணக்காரன் இருப்பான், இவன் ஒருத்தர் போட்டு நாளைக்கு விஜய் வந்தால் நமக்கு லாபமே. அப்புறம் சுயநலத்துக்காண்டி தான் அங்கே வேலை நடக்கிறத தவிர மக்களுக்கு உதவி செய்யணும், மக்களுக்காண்டியே நம்ம பணி செய்யணும். விஜய் மக்கள் பணிக்காண்டியே வந்திருக்காரு. எப்போ ஆண்டவனாக பார்த்து விஜய் அனுப்பிட்டாரு. அதுக்கெல்லாம் வேலையே கிடையாதுங்க. அது நீங்களும் நம்பக்கூடாது, நானும் நம்பக்கூடாது. நீங்கள் இவ்வளோ தூரம் டீம் நம்பவே கூடாது. அப்படி வந்து செஞ்சார்னா முதல் சரி தவறு, முதல் சரி கேன்சர் போடுது.
ம் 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 இல்லை, அப்படி செய்யறதுக்கு தானே வராரு.
என்ன அப்படி செய்து தான் வரணும், வரட்டுமா செய்யட்டுமா பார்ப்போம்.